பற்றி எ*ரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் பிரதேசம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயத்தின் மீது நடத்தப்பட்ட அதிரடியான ட்ரோன் தாக்குதல். இந்த ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் யார்? கடந்த 10 மாதங்களாக இலக்கு வைக்கப்படாத டெல் அவிவ் பிரதேசம் தற்போது இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? டெல் அவிவ் தாக்கப்பட்டு ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் அமெரிக்க விஜயத்தையும் ரத்து செய்த நெட்டன்யாஹூ. உச்சக்கட்ட பதற்றத்திற்குள் தள்ளப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள். ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு டெல் அவிவ் பிரதேசம் மிக முக்கியமான பிரதேசமாக கருதப்படுகின்றது? 10 மாதமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புதிய வரைபடமாக இந்த வரைபடமே காண்பிக்கப்படுகின்றது. கடந்த 2 வாரங்களாக குறித்த வரைபடமானது சமூக ஊடக வலைத்தளங்களில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களே இந்த வரைபடத்தினை வெளியிட்டு தற்போதைய யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை காண்பித்துள்ளார்கள். குறித்த வரைபடத்திலே சிவப்பு நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். கடந்த 10 மாதமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்தத்தின் காரணமாக குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். இவ்வாறு வெளியேறியவர்களில் அதிகமானோர் நாட்டை விட்டு இடம்பெயர்ந்து விட்டார்கள். குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினாலும் சிவப்பு நிறத்தினாலும் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசமாகும். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதலின் விளைவாக குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். அதே போன்று இலக்கம் இரண்டினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிவப்பு நிற பிரதேசம் gaza மற்றும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களாகும். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்ததிலிருந்து gaza வினுடைய எல்லை பிரதேசங்களை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் தான் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 3 லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2.5 லட்சத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் வெளியேறிவிட்டார்கள். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் பலஸ்தீனிய மக்களிடத்திலிருந்து அபகரித்துக் கொண்ட நிலங்களில் 15% அதிகமான நிலப்பிரதேசங்களில் இருந்து முழுமையாக வெளியேறிவிட்டார்கள். கடந்த 10 மாத யுத்தத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய விளைவுகளில் இதுவும் மிக முக்கியமான விளைவுகளில் ஒன்றாகும். அத்தோடு குறித்த வரைபடத்திற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தென்மேற்கு பிரதேசமும் யுத்த கள பூமியாக மாறிவிட்டது. ஆனால் கடந்த 10 மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மத்திய பிரதேசத்தில் எந்த விதமான தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. ஒரு சில சிறிய தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் மிகப்பெரிய தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத்திய பிரதேசமாகவே டெல் அவிவ் பிரதேசம் காணப்படுகின்றது.
இந்த டெல் அவிவ் பிரதேசம் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலைநகராகவும் காணப்படுகின்றது. அத்தோடு குறித்த பிரதேசம் வர்த்தக நகரமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய தொழில்நுட்ப கைத்தொழில் துறைகள் இருக்கக்கூடிய நகரமாகவும் காணப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் 40% அதிகமான பொருளாதாரம் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்காகவே கொண்டமைந்துள்ளன. அத்தோடு டெல் அவிவ் பிரதேசத்திலே 5 லட்சத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் இருக்கின்றார்கள். மேலும் 50,000த்திற்கும் அதிகமான வெளிநாட்டவர்களும் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசினுடைய மத்திய நிலையமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயமாகவும் டெல் அவிவ் பிரதேசமே காணப்படுகின்றது. கடந்த 10 மாதமாக டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து எந்த மிகப்பெரிய தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. பலஸ்தீனிய போராளிகள் டெல் அவிவினுடைய தெற்கு பிரதேசமான அஷோத் மற்றும் அஷ்கலோன் பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று டெல் அவிவ் நகரங்களை இலக்கு வைத்து சிறிய ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் டெல் அவிவ் நகரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக சுட்டு வீழ்த்தியிருந்தது. அதே போன்று ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் டெல் அவிவினுடைய வடக்கு பிரதேசமான ஹைஃபா பிரதேசத்தினை இலக்கு வைத்தே தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கடந்த 10 மாதங்களாக டெல் அவிவினுடைய வடக்கு பிரதேசமான ஹைஃபா பிரதேசம் வரையிலுமே ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அத்தோடு டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து இலகுவாக தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய வர்த்தக நகரமாக காணப்படக்கூடிய டெல் அவிவ் பிரதேசம் ஒரு மிகப்பெரிய உச்ச பாதுகாப்பு வலயமாக காணப்படுகின்றது. டெல் அவிவ் பிரதேசத்தினை சுற்றி எல்லா விதமான வான் பாதுகாப்பு அமைப்புகளும் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் மூலமாகவும் டெல் அவிவ் பிரதேசத்தினுடைய பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டுள்ளது. டெல் அவிவ் பிரதேசத்தினை சுற்றி வளைத்து உச்சக்கட்ட பாதுகாப்பு வலயம் காணப்படுகின்றது. இதனால் கடந்த 10 மாதமாக டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் பாதுகாப்பாகவே உணர்ந்தார்கள். தெற்கு பிரதேசத்திலும் வடக்கு பிரதேசத்திலும் யுத்தமானது உக்கிர நிலையை அடைந்திருந்தாலும் டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாகவே உணர்ந்திருந்தார்கள். மேலும் டெல் அவிவ் பிரதேசம் வர்த்தக நகரமாக காணப்படுவதனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிலத்திருடர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரத்தின் மீதே அதிக கவனம் செலுத்தியிருந்தார்கள். மேலும் இந்த நிலத்திருடர்களுக்கிடையில் எந்தவிதமான பதற்றகரமான நிலைமையும் காணப்படவில்லை. இப்படியான நிலைமையில் உங்களுக்கு சில கேள்விகளும் எழுந்திருக்கும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு டெல் அவிவ் பிரதேசம் இவ்வளவு முக்கியமான பிரதேசமாக காணப்படுகின்றது என்றால் ஏன் கடந்த 10 மாதமாக பலஸ்தீனிய போராளிகளும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து அதிகளவான தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை என்கின்ற கேள்வி உங்கள் மத்தியில் எழுந்திருக்கும். அதிலும் குறிப்பாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஏன் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து கடந்த 10 மாதங்களாக தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை என்கின்ற கேள்விகளும் உங்களுக்கு எழுந்திருக்கும். டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான ஏவுகணைகளும் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் காணப்படுகின்றன. நீண்ட தூர ஏவுகணைகளும் தரமான புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய வீரியமான ஏவுகணைகளும் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் காணப்படுகின்றன. இப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் ஏன் 10 மாதங்களாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து எந்த விதமான தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை என்கின்ற கேள்வி உங்கள் மத்தியில் எழுந்திருக்கும். உண்மையில் ஒரு யுத்த களத்திலே இலக்குகள் படிப்படியாகவே விரிவாக்கப்படும். யுத்த தந்திரங்களுக்கு அமைவாகவும் படிமுறைகளுக்கு அமைவாகவுமே யுத்தம் விரிவாக்கப்படும். பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஆதரவான முனையாகத்தான் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து போர் முனையொன்றினை ஆரம்பித்திருந்தார்கள். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு எல்லையிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான உளவு கருவிகளையும் ரேடர் கருவிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு தளங்களையும் முழுமையாக அழித்து விட்டார்கள். இவ்வாறு படிப்படியான தாக்குதல்களை கொண்டுதான் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஹைஃபா பிரதேசம் வரை தங்களுடைய தாக்குதல்களை விரிவுபடுத்தியுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை வீழ்ச்சியடைய செய்யாமல் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆரம்பத்திலேயே டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தால் இந்நேரம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டிருக்கும். இதனால் தான் படிப்படியாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையினை முழுமையாக செயலிழக்கச் செய்துள்ளார்கள். அத்தோடு இதைவிட மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் டெல் அவிவ் பிரதேசமானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இதயமாகும். டெல் அவிவ் பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொள்வது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு வலிமிகுந்ததாகும். டெல் அவிவ் பிரதேசத்தின் மீதான ஒவ்வொரு தாக்குதல்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய வலியினை ஏற்படுத்தக்கூடியதாகும். அது மட்டுமல்லாமல் டெல் அவிவ் பிரதேசத்தினுடைய வீழ்ச்சியில் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த வீழ்ச்சியும் தங்கியுள்ளது. இந்த போரினுடைய இறுதி கட்டத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய இதயம் கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய தலையை இலகுவாக துண்டித்து விடலாம். இதற்கமைவாகத்தான் இந்த யுத்த களம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே கடந்த 10 மாதங்களாக டெல் அவிவ் பிரதேசம் பலஸ்தீனிய போராளிகளாலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினாலும் தாக்கப்படாமைக்கான சில முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன என்பதனையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த யுத்தத்தினை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டுமாக இருந்தால் அல்லது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அதிகளவான வழிகளை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக டெல் அவிவ் பிரதேசமானது இலக்கு வைக்கப்பட வேண்டும். இதனால் தான் தற்போது டெல் அவிவ் பிரதேசமானது இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயமாக கருதப்படக்கூடிய டெல் அவிவ் பிரதேசம் இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 மாதமாக உச்சவரம்பு பாதுகாப்புக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயம் தற்போது இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயத்தினை ட்ரோன்கள் கிழித்துச் சென்றுள்ளன. சரியாக இன்று அதிகாலை 3:12 மணியளவில் டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தை இலக்கு வைத்து இந்த ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. டெல் அவிவின் மேற்கு பிரதேசமான கடல் பிரதேசத்தினூடாகவே இந்த ட்ரோன் நுழைந்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயமான டெல் அவிவ் பிரதேசத்திலே ட்ரோன் தாக்குதல் நடைபெறுவதற்கு 2 மணித்தியாலங்களுக்கு முன்பு ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் டெல் அவிவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் கிழக்கு பிரதேசத்தினூடாக ஏவியிருக்கக்கூடிய ட்ரோன்களில் அதிகளவான ட்ரோன்களை ஜோர்டானிய வான்பரப்பில் ஜோர்டானின் விமானப்படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று 2 மணித்தியாலங்களுக்கு பின்பே டெல் அவிவின் மேற்கு கடற்கரை பிரதேசத்தினூடாக இந்த ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு டெல் அவிவின் மேற்கு பிரதேசத்தினூடாக நுழைந்த இந்த ட்ரோனினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ராடர் கருவிகளாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் குறித்த ட்ரோனானது குறுகிய தூரத்தில் பறந்தமையினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களின் மூலமாகவும் இவற்றினை கண்டறிய முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வயது முதிர்ந்த அயன்டோம் அமைப்புகளாலும் இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்த முடியவில்லை. ஆக மொத்தத்தில் குறித்த ட்ரோனானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குள்ளே நுழைந்தது யாருக்குமே தெரியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முப்படைகளுக்கும் இந்த ட்ரோன் நுழைந்தது தெரியாது. அத்தோடு குறித்த ட்ரோன் தாக்குதல் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். மேலும் இந்த ட்ரோன் தாக்குதலின் மூலமாக குடியிருப்பு கட்டிடமானது பகுதி அளவில் சேதமடைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலினால் 10 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். அதிலே 4 நிலத்திருடர்களுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலினால் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் குறித்த ட்ரோன் தாக்குதலை நேரில் கண்ட 3 நிலத்திருடர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. அவர்களுடைய நிலைமையும் தற்போது கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து டெல் அவிவ் பிரதேசமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயமானது உச்சக்கட்ட பதற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இவ்வளவு நாளாக பாதுகாப்பாக உணர்ந்த நிலத்திருடர்கள் தற்போது அவர்களும் யுத்த களத்திற்கு மத்தியில் தான் இருக்கின்றார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் பல மணி நேரங்களாக பதுங்கு குழிகளில் பதுங்கியிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு குறித்த ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு 6 மணித்தியாலங்களுக்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் இந்த ட்ரோன் தாக்குதலை நடத்தியது யார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர் யாயர் லாபிட் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். டெல் அவிவ் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்திருந்தார்கள். கடந்த 10 மாத யுத்தத்தின் போதும் டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் இந்த யுத்தத்தினுடைய உண்மையான நிலைமையினை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் தற்போது டெல் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தங்களுடைய பாதுகாப்பினை இழந்து விட்டார்கள். இதற்கு பிறகும் நெட்டன்யாகுவின் அரசாங்கத்தினால் இஸ்ரேலிய மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பையும் வழங்க முடியாது. டெல் அவிவ் பிரதேசத்தின் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த ட்ரோன் தாக்குதல் இதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாகும். நெட்டன்யாகு கடந்த 10 மாதமாக வடக்கு பிரதேசத்தையும் தெற்கு பிரதேசத்தையும் இழந்துவிட்டார். தற்போது 10வது மாதத்தில் மத்திய பிரதேசத்தையும் இழந்து வருகின்றார். உண்மையிலேயே நெட்டன்யாகுவுக்கு எந்த கொள்கையும் இல்லை, திட்டமும் இல்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த ட்ரோன் தாக்குதலில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இலக்கு வைக்கப்பட்ட அடுக்குமாடி கட்டிடத்திற்கு 100 மீட்டர் தொலைவில் தான் அமெரிக்காவினுடைய துணை தூதரகமும் காணப்படுகின்றது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே உச்ச பாதுகாப்பு வலயத்திற்குள் தான் இந்த ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து பாதுகாப்பு வலயங்களையும் தாண்டி இந்த ட்ரோன் தாக்குதலானது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு டெல் அவிவ் பிரதேசம் மீது ட்ரோன் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு 6 மணித்தியாலங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் பெரும்பாலும் இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தான் மேற்கொண்டிருப்பார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இப்படியான நிலைமையில் தான் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அதிரடியான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். நாங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட டெல் அவிவ் பிரதேசத்தினை பாதுகாப்பற்ற பிரதேசமாக அறிவிக்கின்றோம். இனி டெல் அவிவ் பிரதேசம் எங்களுடைய ஆயுதங்களின் இலக்குகளுக்கு உட்பட்ட முதன்மை பிரதேசமாக இருக்கும். மேலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் உள்முனையை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதில் அதிகம் கவனம் செலுத்துவோம். யஃபா எனப்படும் புதிய ட்ரோனின் மூலமாகவே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ட்ரோனானது எதிரியினுடைய இடைமறிப்புகளையும் கடந்து செல்லும். எதிரிகளின் கண்காணிப்பு கருவிகளாலும் இந்த ட்ரோனை கண்டுபிடிக்க முடியாது. மேலும் டெல் அவிவ் பிரதேசத்தின் மீதான எங்களுடைய இந்த தாக்குதலை நாங்கள் வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளோம் எனவும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அதிரடியான தரமான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த அறிக்கையை வெளியிடும் வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் குறித்த ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டது யார் என்பதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. 2000 கிலோமீட்டர்களையும் தாண்டி யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் பல மணி நேரங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இவற்றினை கண்டுபிடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது.
இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மிகப்பெரிய தோல்வியை எடுத்து காட்டுவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ட்ரோன் தாக்குதல் நடைபெற்று ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளேயே நெட்டன்யாஹு தன்னுடைய அமெரிக்க விஜயத்தையும் ரத்து செய்துவிட்டார். இன்னும் 2 நாட்களில் நெட்டன்யாஹு அமெரிக்காவுக்கு விஜயம் செய்து காங்கிரஸ் சபையிலே உரையாற்றுவதற்கு இருந்தார். ஆனால் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றகரமான சூழ்நிலையில் நெட்டன்யாஹு அவருடைய அமெரிக்க விஜயத்தையும் ரத்து செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஒரே ஒரு ட்ரோனின் மூலமாக ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் நடுங்கி போயுள்ளது. யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ட்ரோன்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இதயத்தினை கிழித்து விட்டன. அடுத்து யமன் அன்சாருல்லாவினுடைய அரசியல் உறுப்பினர் அல் அசாத் அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரினுடைய அனைத்து நகரங்களும் பாதுகாப்பற்ற பிரதேசம் என்பதனை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் தொடரும் வரை எங்களுடைய தாக்குதல்களும் தொடரும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து பிரதேசங்களை இலக்கு வைத்தும் நாங்கள் தாக்குதல்களை மேற்கொள்வோம். அத்தோடு இந்த தாக்குதலானது நாங்கள் புதிய மூலோபாய கட்டத்திற்கு நகர்ந்து விட்டோம் என்பதனையும் உறுதிப்படுத்துகின்றது என்றும் அவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருநாட்டு தீர்வை எதிர்த்து பலஸ்தீனிய அரசு உருவாக்கப்படுவதை தடுக்கும் முகமாக பாராளுமன்றத்திலே சட்டங்களை இயற்றி நிறைவேற்றியிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த சட்டத்தின் மூலமாக இருநாட்டு தீர்வு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருக்க வேண்டும் அல்லது பலஸ்தீனிய தேசம் உருவாக்கப்பட வேண்டும். பலஸ்தீனிய தேசம் உருவாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக விரட்டி அடிக்கப்பட வேண்டும். எனவே இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த சட்டத்தினை நடைமுறைப்படுத்தி 24 மணித்தியாலங்கள் செல்வதற்கு முன்பே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் பிரதேசம் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனவே இந்த தாக்குதலிலிருந்து சில முக்கியமான விடயங்களை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு டெல் அவிவ் மீதான தாக்குதலில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆச்சரியமான விடயம் என்னவென்றால் யமன் ஹவுதி ராணுவத்தினர் டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதுதான். இவ்வளவு நாளாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பிரதேசத்தை இலக்கு வைத்து தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று யமன் ஹவுதி ராணுவத்தினர் அதிரடியாக டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். தற்போது இந்த தாக்குதலை யமன் ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொள்ளாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டிருப்பார்களாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உடனடியாக லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பித்திருக்கும். எனவே பலஸ்தீனிய போராளிகளும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் திட்டமிட்டு டெல் அவிவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்து யமன் ஹவுதி ராணுவத்தின் மூலமாக தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதுவுமே செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதற்கமைவாக இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. இந்த யுத்த களத்தில் எங்களுடைய முதன்மையான முனையாக gaza யுத்த களம் காணப்படுகின்றது. இரண்டாவது முனையாக லெபனானுக்கு எதிரான முனை காணப்படுகின்றது. மேலும் நாங்கள் இரண்டாவது முனைக்கு எதிராக தயாராகி வருகின்றோம். இப்படியான நிலைமையில் தான் யமன் ஹவுதி ராணுவத்தினர் டெல் அவிவ் மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்குவது எங்களுடைய கொள்கைகளில் ஒன்றாகும். யமன் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். அதே நேரம் சர்வதேச கூட்டணிகளுடன் ஒன்றிணைந்து யமனுக்கு பதிலடிகளை வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமெரிக்காவினுடைய செங்கடல் கூட்டணியின் மூலமாக யமன் ஹவுதி ராணுவத்திற்கு பதிலடி தாக்குதல்களை வழங்கப் போகின்றது. ஏற்கனவே கடந்த 10 மாதங்களாக அமெரிக்காவின் செங்கடல் கூட்டணியானது செங்கடல் பிரதேசத்திலே மூழ்கடிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் செங்கடல் பிரதேசத்தில் அமெரிக்காவின் கடற்படையினர் மீன்பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை வைத்துதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யமனுக்கு பதிலடி தாக்குதலை வழங்கப் போகின்றது. அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த தாக்குதலை மேற்கொள்வதற்கான காரணம் மூன்றாவது போர் முனையாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் புதிய போர் முனையை திறக்க வேண்டும் என்பதற்கே. இவ்வளவு நாளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யமனுக்கு எதிராக நேரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கவில்லை. அமெரிக்க கூட்டணிகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூன்றாவது முனையொன்றினை நேரடியாக திறக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். எது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான அடுத்த கட்டத்தினை ஆரம்பிப்பதற்கு அனைத்து முனைகளும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதனை இந்த தாக்குதலிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இதயத்திற்கு எதிரான தாக்குதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலையை துண்டிப்பதற்கான தாக்குதலின் ஆரம்ப படியாகும் என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். டெல் அவிவ் பிரதேசத்தினுடைய வீழ்ச்சியின் மூலமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வீழ்ச்சியும் உறுதிப்படுத்தப்படும். எனவே அதற்கான அடுத்த கட்டங்கள் நகர்த்தப்பட்டுள்ளது என்பதனையும் இந்த தாக்குதலில் இருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். அத்தோடு அடுத்த காணொலியினை நாளை காலை 10 மணி அளவில் பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.